வணக்கம். Tamil Janam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாருக்கும் சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படி மேல் வீற்றிருக்கக்கூடிய ஐயப்பனுடைய பூரண அருளும் கிடைப்பதற்காக வேண்டிக் கொண்டு வர்ணனையை தொடங்குகிறேன். இன்றைய தினம் நாமெல்லாம் செய்த புண்ணியத்தின் காரணமாக சபரிமலையிலே தோன்றக்கூடிய மகர ஜோதி தரிசனத்தை காண்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். இந்த மகர ஜோதியானது தனுர் மாதம் என்று சொல்லப்படக்கூடிய மார்கழி மாசம். இந்த மார்கழி மாசத்தினுடைய நிறைவிலும் தை மாதம் அப்படின்னா மகர மாசம் சொல்லுவாங்க. அந்த மகர மாசத்தினுடைய தொடக்கத்திலுமாக இருக்கக்கூடிய நாள்ல தோன்றக்கூடிய அற்புதமான ஒரு அருட்பெரும் ஜோதி. இந்த ஜோதியை காண்பது என்பது பொன்னம்பல மேட்டிலே எல்லாம் வல்ல ஒரு நட்சத்திரம் தோன்றும். அந்த மகர நட்சத்திரம்னே பேரு. அந்த நட்சத்திரம் வந்து தென்கிழக்கு திசையில தோன்றிய உடனே அதற்கு பிறகு பொன்னம்பலமேட்டிலே மூன்று முறை மகர ஜோதி தோன்றும் என்பது நம்முடைய நம்பிக்கை. அந்த வகையில நம்முடைய யுகம் அஹ் கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு நான்கு யுகங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு யுகத்திலும் இது ஒரு கணிப்பொறி காலமாக, கம்ப்யூட்டர் காலமாக இருக்கிற காலத்திலும் கூட கடவுள் தன்னுடைய அருட்பெரும் சோதியாக அற்புத விஷயங்களை செய்வேன் என்பதை காட்டுவதற்காக அந்த பொன்னம்பல மேட்டிலே மூன்று முறை ஜோதி தரிசனத்தை காட்டுகிறார். அப்படி மகர ஜோதி என்பது மகர மாசத்திலே மகரத்திலே குறிப்பாக சிகரமாக விளங்கக்கூடிய ஜோதியை காட்டுகிறார். யாரெல்லாம் அந்த விரதத்திலே பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து ஐயப்பனை உள்ளன்போடு உருகி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஜோதி பிரகாசத்தை போல வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்பதை காட்டுவதற்காக இந்த மகர ஜோதியானது இந்த தை மாதத்தினுடைய தொடக்கத்திலும் மார்கழி மாதத்தினுடைய நிறைவிலும் அந்த மாலை பொழுதிலே, இந்த பொன்மாலை பொழுதிலே அங்கே சிறப்பாக சுவாமி காட்ட இருக்கிறார். இந்த ஐயப்ப பக்தியிலே இருக்கக்கூடிய அங்க பாருங்க, நம்ம அந்த பொன்னம்பல மேட்டை நோக்கி அங்க இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமிகள் எல்லாம் கன்னி சுவாமிகளும் குரு சுவாமிகளும் மற்ற எல்லா சுவாமிகளும் சேர்ந்து எப்போது அந்த ஜோதி தோன்றும் என்பதற்காக காத்து கொண்டிருக்கிற அற்புத காட்சி நாம் Tamil Janam மூலமாக கண்டு கொண்டிருக்கிறோம். நாம் எல்லாம் கண் பெற்ற பையனாக நாலாயிரம் கண் படைத்தலனே அந்த நான்முகனேன்னு கந்தர் அலங்காரம் சொல்லும். அந்த வகையில நாம் இந்த காட்சியை காண்பதற்கெல்லாம் ஒரு பாக்கியம் செய்த காரணத்தால் நாம் எல்லாம் இல்லத்தில் இருந்தபடியே காண்கிறோம். இதே ஐயப்பனை பார்க்கணும், அங்கே மகர ஜோதியை காணணும் அப்படின்னு சொன்னா இருமுடி கட்டு கட்டி எல்லாம் வல்ல குருசுவாமியினுடைய அவ்வழிகாட்டுதலின் மூலமாக செல்வார்கள். ஆனால் நாம் இருந்த இடத்திலிருந்தேயே அந்த மகர ஜோதியை காண்பதற்கு எல்லாம் வல்ல அற்புத தனிக்கூத்தாடும் த தெய்வமாக விளங்குகிற தாயினுடைய தலைவலி தீர்த்த தெய்வமாக விளங்குகிற சபரிமலை சாஸ்தா தர்ம சாஸ்தாவினுடைய அருளால் நாம் எல்லாம் காண்பதற்கு கூடியிருக்கிறோம். இதெல்லாம் செய்த புண்ணியத்தின் பயனாக அங்க பாருங்க, எல்லா எத்தனையோ பேர்கள் கூட கூட்டி இருக்கிறத பார்க்கிறோம். இந்த ஐயப்ப வழிபாட்டிலே மிகவும் இன்றியமையாதது அப்படின்னா யாராக இருந்தாலும் இந்த சபரிமலைக்கு வரணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக இருமுடி இருமுடி கட்டி கட்டி அந்த பதினெட்டு நாளோ நாற்பத்தி எட்டு நாளோ முறையாக விரதம் மேற்கொண்டுதான் வரணும். அது காலப்போக்கில் கொஞ்சம் மாறிடுச்சு. அன்றைக்கு காலையிலே மாலை போட்டு அந்த இருமுடி கட்டி போவது அப்படிங்கிற ஒரு வழக்கம் வந்து விட்டது. ஆனால் எப்பேற்பட்ட ஒரு பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் இங்கே வருகிற போது தலையிலே அந்த இருமுடியை சுமந்து மனதிற்குள்ளே சுவாமியை சுமந்து வந்தால் மட்டும்தான் சபரிமலை ஜோதி தரிசனம், சபரிமலையிலே ஐயப்ப தரிசனம் என்பது மரபு. அந்த வகையிலே அண்மையிலே நம் நாட்டினுடைய முதல் குடிமகன் என்று போற்றப்படக்கூடிய குடியரசுத் தலைவர், இந்திய குடியரசுத் தலைவர் அம்மா அவர்களும் கூட முறையாக அந்த கருப்பு ஆடை அணிந்து பயபக்தியுடன் மாலை அணிந்து இருமுடி கட்டி கட்டி அந்த சுவாமி எப்போது தரிசிப்பேன் என்கின்ற ஏக்கத்துடன் கண்ணிலே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் நம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது அப்படின்னு சொல்லி அந்த வேதமனைத்துக்கும் வித்தாக விளங்கக்கூடிய இந்த சபரிமலை சாஸ்தாவை காண்பதற்காக வந்து சென்றார் என்பதை பார்க்கிறோம். இது அங்கு பக்தர்கள் எல்லாம் நடந்து வரக்கூடிய காட்சியை காண்கிறோம். எல்லாரும் இங்கே வரக்கூடியவர்கள் பெரும்பான்மையாக கருப்பு ஆடை அணிந்து வருகிறார்கள், நீல ஆடை அணிந்து வருகிறார்கள். எதற்காக இந்த கருப்பு ஆடையும் நீல ஆடையும் அணிந்து வருகிறார்கள் அப்படின்னு கேட்டா, இவர்கள் மலை வாசமாக வருகிறார்கள். அந்த மலையில எத்தனை எத்தனை மலை? அஞ்சு மலை. ஐந்து மலை கதிபதியாம் ஐயப்ப சாமி, ஆறுபடை வீட்டுக்கு அதிபதியாம் சண்முகசாமி அப்படின்னு கூட ஒரு பாட்டு உண்டு. அந்த வகையில ஐந்து மலைகளுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய அந்த ஐயப்பனை சரணகோஷத்துடன் பக்தர்கள் வழிபாடு செய்ய வருகிற போது கருப்பு ஆடையும் நீல ஆடையும் எதற்காக அணிகிறார்கள் அப்படின்னு கேட்டா, இவர்கள் வந்து கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போன்னு காட்டு வழியில போகிற போது அங்கே நீங்க பார்த்தீர்கள்னு சொன்னா விலங்குகள் அதிகமாக இருக்கும், கொடூரமான விலங்குகள் எல்லாம் இருக்கும். அந்த விலங்குகள் எல்லாம் நமக்கு நன்மையே செய்ய வேண்டும், எந்த தீங்கும் செய்யக்கூடாது. இதே அது கருப்பு நிறத்தையும் நீல நிறத்தையும் பார்க்கிற போது அதற்கு ஒரு பயம் ஏற்படும். அது அது நம்மை வந்து துன்புறுத்தாது. அதை நாம் துன்புறுத்துவதல்ல, அந்த மிருகங்கள் நம்மை துன்புறுத்தக்கூடாது என்பதற்காக கருப்பு ஆடையும் நீல ஆடையும் அணிந்து கொண்டு அந்த எல்லாம் வல்ல பொன்னம்பல மேட்டிலே ஜோதியாக விளங்கக்கூடிய கடவுள் அங்கே சன்னிதானத்திலே ஆஹ் ஸ்வரூபமாக ஒரு சுவாமியை பார்த்தீங்கன்னா இத்தனை வெள்ளம் கூட்டங்களை ஈர்க்கிறாரு ஐயப்ப சுவாமி. அவ்வளவு பெரிய சுவாமியான்னு கேட்டா கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படிங்கிற முறையில சின்னதா ஒரு ஒன்றரை அடி கூடதான் சுவாமி இருப்பார். ஆனா அவருடைய அருளோ மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிது என்று சொல்வார்கள். அந்த வகையில பொன்னம்பல மேட்டில் அதுவும் சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படி மேல் வீற்றிருக்கக்கூடிய கடவுள் சொல்லுவாங்க. சத்தியத்திற்கு யாரெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் வாழ்க்கையை பொன்னாக மாற்றக்கூடிய தெய்வம் நம்முடைய ஐயப்ப சுவாமி. அங்கே ஆறு மணி அளவிலே ஆறு ஆறரை மணி அளவிலே அந்த நட்சத்திரம் தோன்றியுடனே மூன்று முறை அங்கே சிறப்பாக அந்த மகர ஜோதி தரிசனமான்றது மூன்று முறை நமக்கு கிடைக்கும். யாரெல்லாம் மகர மகர ஜோதி தரிசனத்தை பார்க்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையெல்லாம் அடுத்த மகர ஜோதி காண்கிற வரைக்கும் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது திண்ணம். அதற்காக திருவாபரண பெட்டியானது கொண்டு வருகிற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த திருவாபரண பெட்டியானது பன்னிரெண்டாம் தேதியானது பந்தளத்திலே தொடங்கியது. நாம் அதோ திருவாபரணம் பொன்னாபரணம் பெட்டி வருவதை பாருங்கள் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. அதை போல அந்த திருவாபரண பெட்டி, அதாவது குறிப்பாக அதுல எத்தனையோ பல லட்சம் நகைகள் இருந்தாலும் நானூத்தி ஐம்பது சவரன் நகையானது பந்தள ராஜகுமாரனாக விளங்கக்கூடிய, பந்தளத்து அரசனாக விளங்கக்கூடிய, நம் பக்திக்கு பக்தர்களுக்கெல்லாம் முக்தியை தரக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடிய ஐயப்பனுக்கு பன்னிரெண்டாம் தேதியானது இந்த பெட்டியை எடுத்து வரக்கூடிய நிகழ்வானது நடைபெற்ற தொடங்கியது. எங்கன்னு கேட்டா பந்தளத்தில் இருக்கக்கூடிய தர்ம சாஸ்தா திருக்கோவிலிருந்து தொடங்கியது. அது முப்பது பேர் கொண்ட குழுவானது பயபக்தியுடன் தலையின் மீது சுமந்து வருகிறார்கள். அதை யார் தொடங்கி வச்சாங்க அப்படின்னு கேட்டா பந்தளத்து அந்த அரச பரம்பரையில வந்த அந்த அரசர்கள் தான் தொடங்கி வச்சு அடியார்கள் தலை மேல் கொண்டு தலையே நீ வணங்காய், தலைமாலை தலைக்கணிந்து தலையாலே வலிதேறும் தலைவனை தலையே நீ வணங்காய்ன்னு சொல்லி தலைமேலே அந்த திருவாபரண பெட்டியை வைத்து அதற்கு மேலே துளசி மாலை அணிவித்து அழகாக சரணகோஷத்துடன் சாமியே ஐயப்போ என்கின்ற அந்த சரணகோஷத்துடன் கொண்டு வருகிற அற்புத காட்சியை காண்கிறோம். அதோ வெட்டிவேர் மாலை அணிவித்து அருமையாக அழைத்து வருகிற காட்சியை காண்கிறோம். திருவாபரணம் பொன்னாபரணம் பெட்டி, தங்கத்துக்கு தங்கம்னு பேரு. ஏன் தங்கம் அப்படின்னு கேட்டா ஒரு ஒரு லாரி மண்ணை அலசினா கடைசியில ஒரு துளி தங்கம் தங்கும். அப்படி தங்குவதால் அதுக்கு பேர் தங்கம்னு பேரு. அதை பாருங்க, பக்தர்கள் அந்த பயபக்தியுடன் எடுத்து வருகிற அற்புத காட்சியை காண்கிறோம். இதை கொண்டு வந்து இங்க கீழே வைக்கிற காட்சியை காண்கிறோம். இது எங்கிருந்து தொடங்கியது? பந்தளத்திலே தொடங்கிய அந்த ராஜ பரம்பரையை தொட்டு கொடுத்து அந்த தாமரை மாலை அணிவித்து அதை மூன்று பெட்டி வருகிறத காட்சியை காண்கிறோம். இந்த மூன்று பெட்டி எதற்காக அப்படின்னு கேட்டா, ஒரு பெட்டி எல்லாம் வல்ல அந்த ஐயப்ப சுவாமியினுடைய திருமேனி அலங்கரிக்கக்கூடியது. அது என்னென்னவெல்லாம் இருக்குன்னு கேட்டா, முகம், சுவாமியினுடைய அஹ் சம்பந்தமுடைய யானை, புலி, ருத்ராட்ச மாலை போன்ற பல விஷயங்கள் இதிலே வருவதாக சொல்கிறார்கள். அதை அங்கே கனபாடிகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மேல் சாந்தி அவருடைய திருக்கரங்களாலே எடுத்து சுவாமிக்கு அலங்காரம் பண்ணி அலங்காரம் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு அங்கே சிறப்பாக அஹ் தீபாராதனை காட்டுவதற்கு மேலே பொன்னம்பலமேட்டிலே ஜோதி தரிசனம் காண்பதற்கும் எல்லாம் சரியாக இருக்கும். இந்த மூன்று பெட்டி வந்திருக்கே, மூன்று பெட்டியில மூன்று பெட்டியும் ஐயப்பனுக்கு அணிவிப்பார்களா அப்படின்னு கேட்டா, மூன்று பெட்டியும் மணிமண்டபத்திலே வைக்கப்படும். மணிமண்டபத்திலிருந்து அங்கே தர்மசாஸ்தா எழுந்தருளியிருக்கிற கருவறைக்கு ஒரு பெட்டி கொண்டு வர கொண்டு போவார்கள் அந்த சன்னிதானத்திற்கு. இரண்டாவது இன்னொரு பெட்டி எங்கே கொண்டு செல்வார்கள் அப்படின்னு கேட்டா, அருமையாக மஞ்சள் மாதா என்று சொல்லப்படக்கூடிய மாளிகைபுரத்து அம்மன், அந்த மாளிகைபுரத்து அம்மனுடைய சன்னதிக்கு ஒரு பெட்டி, அம்பாளுக்கு சாத்துவதற்காக ஒரு பெட்டி, இன்னொன்று மணிமண்டபத்திலே இருக்கும். அப்படி மூன்று பெட்டிகளிலே திருவாபரணமும் பொன்னாபரணமும் கொண்டு வந்தது பார்க்கிறோம். இது எங்கிருந்தெல்லாம் வந்தாங்கன்னு முப்பது பேர் கொண்ட குழுவானது மூன்று பெட்டிகளை பன்னிரெண்டாம் தேதி தொடங்கி அப்படியே அருமையாக எடுத்து வந்த அற்புத காட்சியை நாம் காண்கின்றோம். தற்ப நீதிமலையை தாண்டி, சபரி பீடத்தை தாண்டி, சரங்குத்தியை தாண்டி தற்போது இங்கே சன்னிதானத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மணிமண்டபத்திற்கு இந்த பெட்டிகள் எல்லாம் வந்திருக்கிற அற்புத காட்சியை காண்கின்றோம்.
குறிப்பாக இந்த பெட்டியினுடைய தொடக்கமானது எங்கே தொடங்கியதுன்னு கேட்டா பந்தளத்திலே தர்மசாஸ்தா தலத்திலே தொடங்கி எரிமேலியில பேட்ட துள்ளல் செய்யக்கூடிய எரிமேலி வந்து எரிமேலியிலிருந்து காளை கட்டி, அது என்ன காளை கட்டி அப்படின்னு கேட்டா எரிமேலியில சுவாமி வந்து ஐயப்ப சுவாமி மகிஷியை எருமை தலை கொண்ட மகிஷியை சம்ஹாரம் பண்ணார். அந்த சம்ஹாரம் பண்ணக்கூடிய அந்த அங்க போய் பார்த்தீர்கள்னா அங்கேயும் ஒரு சாஸ்தா கோயில் இருக்கும். அங்க வில் அம்புடன் நம்முடைய தர்ம சாஸ்தா ஐயப்பன் வந்து ஒரு போர்க்கோலத்தில் அருள் செய்வார். இங்கே தியான கோலத்திலே ஒரு யோகியாக இருக்கிறார். ஆனா எரிமேலியில பார்க்கிற போது அங்கே போர்க்கோலத்துடன் கையிலே வில்லம்புடன் அருள் செய்வார். அப்படி வில்லம்புடன் போர் செய்வதை காண்பதற்காக எல்லாம் வல்ல சிவபெருமான் என்ன பண்ணாரு, தன்னுடைய ரிஷப வாகனம், தோடுடைய செவியன் விடையேறின்னு பேரு, விடைனா ரிஷபம், அந்த ரிஷப வாகனமாக விளங்கக்கூடிய காளையை கொண்டு வந்து ஒரு இடத்துல கட்டினார். எப்படிப்பா நம்ம பிள்ளை போர் செய்யறார் அப்படின்னு பார்ப்பதற்காக கட்டி இடம் தான் காளை கட்டி. அந்த அங்க சிவன் கோயிலும் கூட இன்னும் இருக்கு. அந்த சிவன் கோயிலிருந்து பார்த்த இடம் தான் காளை கட்டி. அதுக்கு அடுத்து அழுதா நதி, அழுதா நதியில எல்லாரும் நீராடுவார்கள். அழுதா அழுதா நதியில நீராடி விட்டு தொடர்ந்து அழுதா மலை ஏற்றத்தை ஏறி அதன் மூலமாக அஹ் கல்லிடும் குன்று அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. கல்லிடும் குன்றுல மகிஷியினுடைய பூத உடல் இருப்பதாக இன்னும் ஐதீகம் உண்டு. அதனால அந்த அழுதா நதியில குளிக்கிற போது ஒரு கல் எடுத்துக்கொண்டு வருவார்கள். அந்த கல்லை எடுத்து வந்து இந்த அழுதா நதி ஏற்றத்தை, அழுதாமலை ஏற்றத்தை வந்து கல்லிடும் குன்றுல கல்லை இடுவார்கள். எதுக்காக அப்படின்னு கேட்டா அங்கே மகிஷியினுடைய ஒரு சாநித்தியம், ஆன்மா இருப்பதாக ஒரு நம்பிக்கை உண்டு. அதன் காரணமாக அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற முகத்தால், அவர்கள் முக்தி அடைய வேண்டும் என்கின்ற முகத்தால் பக்தர்கள் எல்லாம் கொண்டு வந்து அந்த கல்லை இட்டு வழிபாடு செய்வார்கள். அந்த கல்லிடும் குன்று அப்படிங்கிறது பேரு. அதற்கு மேல இஞ்சிப்பாறை அப்படிங்கிற இஞ்சிப்பாறை கோட்டத்தை தாண்டி அஹ் முக்குளி மாரியம்மன் கோயில், மா அந்த மாரியை அளவாக பொழியக்கூடிய மாரியம்மன், முக்குளி மாரியம்மன் கோயிலை தாண்டி அதற்கு பிறகு அஹ் கருவிளந்தோடு, அங்கே ஓடையிலே நீராடி கருவிளந்தோடு வழியாக வந்து கரிமலை ஏற்றம், இருக்கிற மலைகள்லயே ரொம்ப கடினமானது கரிமலை. கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் சிவபாலனம் ஏற்றிடுவார் அப்படின்னு கூட ஒரு பாடல் உண்டு. அந்த வகையில கரிமலை ஏற்றத்திலே ஏறி அந்த கரிமலையில ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, கரிமலை உச்சியில தாகத்தை தணிப்பதற்காக ஐயப்ப சுவாமியே ஒரு கிணறு வெட்டினாரா. இன்றைக்கும் கிணறு வெட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த கிணறு இன்னும் இருக்கிறது, அது வற்றாமல் இருக்கிறது. அதை ஐயப்ப சுவாமியே தன் தன் தன்னுடைய திருக்கரங்களால் தடாகத்தை ஏ தோற்றுவித்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த கரிமலை ஏற்ற உச்சியிலே அந்த தடாகம் இருக்கிறது. அங்கே என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, வனதேவதைக்காக பகவதி கோயில் இருக்கு. வனதேவதைகளை வழிபாடு செய்துவிட்டு பம்பா நதியிலே வந்து வழிபாடு செய்வார்கள். பம்பா நதிக்கு வருகிற போது பெரியானை வட்டம், சிறியானை வட்டம்னு ரெண்டு இடங்கள் இருக்கிறது. அங்கே வந்து வழிபாடு செய்வார்கள். அந்த பெரியானை வட்டத்திலும் சிறியானை வட்டத்திலும் வழிபாடு செய்து பம்பையில குளிச்சு அங்க படையல் போட்டு வழிபாடு செய்து அஹ் பம்பா விநாயகர், ராமர், ஆஞ்சநேயர் போன்ற தெய்வங்களை எல்லாம் முறையாக வழிபாடு செய்ததுக்கு பிறகு அங்க இருந்து நீலிமலை ஏறுவது. அந்த கரிமலை ஏற்றம் எவ்வளவு கடினமானதோ அதை விட ஒருபடி மேலானது நீலிமலை ஏற்றம். அந்த நீலிமலையில ஏறி அங்கே வனதேவதைகளுக்கெல்லாம் பிரசாதத்தை வீசுவார்கள். வ வன விலங்குகளுக்கும் சொல்றாங்க, வன தேவதைகளுக்கும் சொல்றாங்க. ஒரு பிரசாதத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்பாச்சி மேடு ஏறி அதுக்கப்புறம் தான் சபரி பீடத்திற்கு வந்தடைகிறார்கள். சபரி பீடத்திற்கும் இந்த சபரிமலைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா அது ராமாயணத்துடன் சம்பந்தப்பட்ட ஒரு மாபெரும் விஷயம். சபரி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி தவம் செய்த காரணத்தால் தான் அதுக்கு சபரிமலை அப்படின்னு சபரி பீடம் என்றே ஒரு பெயர். அந்த சபரி பீடத்தின் வரலாற்றை நம்முடைய ராமாயணமானது சிறப்பாக சொல்லுகிறது. அந்த சபரி பீடத்திலே இருந்து அருள் செய்த காரணத்தால் தான் சபரிமலை அப்படின்னே பேரு. இந்த சபரிமலையில சிறப்பாக வந்த ஐயப்ப சுவாமி கோயில் கொண்டருளிய காரணத்தால் இதுக்கு சபரிமலைன்னு பேர் வந்துச்சு. சபரி அங்க வாழ்ந்த காரணத்தாலே சபரிக்கு அப்பேற்பட்ட பேர் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியாக சபரிமலையினுடைய வரலாறு நீண்டு கொண்டே போகிற வரலாறு. அந்த சபரிமலைக்கு இந்த மகர ஜோதியை முன்னிட்டு பந்தளத்திலிருந்து அந்த அருமையான திருவாபரண பொன்னாபரண பெட்டி கொண்டு வந்ததை நாம் கண்டிருக்கின்றோம்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.